அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சமீபத்தில் சட்டமன்றத்தில் 2025-26ஆம் ஆண்டிற்கான மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் தமிழ்நாட்டில் முதியோர் நலனுக்காக மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் 25 அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படும். இதற்கு 10 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் முதியோர்களுக்கு தினசரி பராமரிப்பு, மருத்துவ வசதிகள், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வழங்கப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். ஏற்கனவே வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கான உதவிகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வகை செய்யும் நோக்கத்தில் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் தேசிய முதியோர் திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்திட்டத்தில் மொத்தம் 5,20,000 பேர் பயன்பெறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்த மத்திய அரசு இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மொத்தம் 2,195 பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் மாத வருமானம் ரூபாய் 15,000க்கு மிகாமல் பெறும் முதியவர்களுக்கு பயனளிக்கும் விதமாக இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள முதியவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் செயல்படும் இத்திட்டத்தில் முதுமையின் காரணமாக ஏற்படும் குறைபாடுகளுக்கு உண்டான கருவிகள் மற்றும் உதவிகள் வழங்கப்படுகின்றன. காது கேளாமை, கண் தெரியாதது, பல் விழுந்தது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு இத்திட்டத்தின் கீழ் முதியவர்களுக்கு மத்திய அரசு உதவி வருகிறது. இத்திட்டத்தில் இணைவதற்கு ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களையும் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.